உதாரணத்துக்கு ஒரு அரசு ஒரு பிரிட்ஜ் அமைச்சிருக்காங்க அது உடஞ்சி கிடக்குது போறவனா அதுல விழனா தெரியல அரசுக்கு தெரியல கை உடஞ்சிருச்சு பத்தாயிரம் கால் உடஞ்சிருச்சு இருபதாயிரம் பத்து லட்சம் இது தீர்வா இது ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அழகா என்ன செய்ய வேண்டும் அரசு பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழகத்தை கொண்டு செல்ல வேண்டிய அரசு எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருந்து அம்மையா ஜெயலலிதா காலத்தில் இருந்து ஓ பி எஸ் இருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் தொடர்கள் கள்ளச்சாராய மரணம் புதுசு கிடையாது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு அது எல்லாருக்குமே தெரியும் தெரிந்துதான் இதை திறந்து வைக்கிறார்கள் இது சாதி மட்டங்களை எல்லா ஆட்சியாளர்களும் இதில் உடந்தையாக இருக்கிறார்கள் ஆணை என்று பண்ணும் இதற்கு முன்னாடி பல ஆணையங்கள் கிடப்பில் இருக்கிறது ஜெயலலிதா மரணத்திற்கு அமைக்கப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது அதற்கு போடப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது ஆணையம் என்ன செய்யும் மக்கள் இங்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்ன ஒரு அடிப்படையை மீடியாக்கள் வழங்கிக் கொள்ளுங்க நீங்கதான் மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குறித்து பலர் உயிரிழந்த இந்த சம்பவம் இதுவரை ஐம்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் நூத்தி அறுபது பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதில் இருபது பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள் இறந்தவர்களில் ஐந்து பேர் பெண்கள் என்பதும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது இந்த நேரத்திலே கள்ளச்சாராயம் கண்டிப்பாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் காவல்துறை தன்னுடைய கையாளாகாத தனத்தை ஒத்துக்கொள்ளத்தான் செய்ய வேண்டும் கள்ளச்சாராயம் எங்கு காட்சப்படுகிறது எங்கிருந்து அது கொண்டு வரப்படுகிறது எங்கெல்லாம் செக் போஸ்ட் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் சாதாரண பாமர மக்களுக்கு கூட தெரிகிறது கள்ளச்சாராயம் கிடைக்கும் இடம் பாமர மக்களுக்கு தெரிகின்ற அரசு இயந்திரங்களுக்கு அது எப்படி தெரியாமல் போனது என்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் கூட நியாயமாகத்தான் தெரிகிறது லஞ்சம் வாங்கிக் கொள்கிறார்கள் கையுட்டு பெற்றுக்கொண்டு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கிறார்கள் என்பது இப்பொழுது இவ்வளவு உயிர்களை இழந்த பிறகு மக்கள் அங்கே படக்கூடிய பாடுகளை பார்த்த பிறகு கணவனை இழந்து மனைவி தனியாக நிற்கின்ற போது பெற்றோரை இழந்து குழந்தைகள் அழுகின்ற போது ஒரு பெண்ணுடைய அழுகுரல் இன்னைக்கு ஊடகங்கள்லாம் வந்திருக்கிறீங்க இந்த அழுகுரலை எல்லா ஊடகங்களும் நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள் ஏன் இது நடந்தது என்று சொன்னால் அங்கொன்று இங்கொன்றுமாக ஒரு மரணம் இரு மரணம் என்று வருகின்ற போது அமைதி நாம் பெரிய அளவுக்கு மரணங்கள் வருகின்ற போது ஊடகங்கள் கூட அதை நோக்கி கவனம் திருப்பக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது இந்த அவலம் முற்று பெற வேண்டும் இதோடு இது ஓய்வு பெற வேண்டும் கடந்த ஆண்டு மரக்காலத்திலே இருபத்தி ரெண்டு பேர் இறந்தார்கள் இறந்த போது அரசு எதை செய்ததோ அதைத்தான் இப்போதும் செய்து கொண்டிருக்கிறது அப்போ இதே மாதிரி பத்து லட்சம் இழப்பீடு கொடுத்தார்கள் மருத்துவமனையில் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க இப்போ ஒண்ணு எக்ஸ்ட்ரா பண்ணி இருக்கிறாங்க ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது ஆணை என்ன பண்ணும் இதற்கு முன்னாடி பல ஆணையங்கள் கிடப்பில் இருக்கிறது ஜெயலலிதா மரணத்திற்கு அமைக்கப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது துப்பாக்கி சூடு தூத்துக்குடியில் நடந்தது அதற்கு போடப்பட்ட ஆணையம் கிடப்பில் இருக்கிறது ஆணையம் என்ன செய்யும் மக்கள் இங்கு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள் காரணம் என்ன ஒரு அடிப்படையை மீடியாக்கள் வழங்கி கொள்ளுங்க நீங்க செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் எப்படி இந்த கள்ளச்சாராயம் வருகிறது கள்ளச்சாராயத்தின் பக்கம் மக்கள் ஏன் செல்கிறார்கள் சாராயத்தில் கள்ளச்சாராயம் ஒன்று நல்ல சாராயம் ஒன்று கள்ளச்சாராயம் அரசு அனுமதி பெறாமல் விற்பது நல்ல சாராயம் அரசே விற்கிறது இந்த நல்ல சாராயம் நல்லதா நல்ல சாராயம் ஆரோக்கிய பணுமா டாஸ்மாக போய் குடிக்கிறாங்களே அந்த மக்களுக்கு இறப்பு இல்லையா ஈரல் கெட்டு போய் மருத்துவர்களால எத்தனை பேருடைய இறப்புகள் பாக்குறாங்க இவங்களுக்கு பேர் வைக்குதுங்க அரசே மதுப்பிரியர்கள் நெல்லை மாவட்டத்தில் ஒரு பதினோரு வயசு வைங்க கூக்களை மாட்டி தங்குறான் என்னுடைய இந்த நிலைமை நீ யாருக்கும் வரக்கூடாது என்னம்தோர் எங்க அம்மா குடிச்சிட்டு வந்து எங்க அம்மா வடிக்கிறாங்க இந்த கொடுமையை என்னால தாங்க முடியல என்று கூக்குமாட்டி சாகக்கூடிய ஒரு நிலை சின்ன பிள்ளைங்க ஒவ்வொரு குடும்பத்துல எவ்வளவு வேதனை படும் வருமானம் இருக்கிறது என்பதற்காக அரசு டாஸ்மாக திறந்து வைத்துக் கொண்டு செய்யக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்துக்கு வழிவகுக்கு கள்ளச்சாராயத்தில் அரசு இரும்பு கரம் கொண்டு தடுக்கணும் உதாரணத்துக்கு ஒரு அரசு ஒரு பிரிட்ஜ் அமைச்சிருக்காங்க பிரிட்ஜ் அமைச்சு அது உடஞ்சு கிடக்குது போறவண்ணா அதுல விழுனா மக்களுக்கு தெரியல அரசுக்கு தெரியல ஒருத்தர் விழுறா கை உடஞ்சிருச்சு பத்தாயிரம் கால் உடஞ்சிருச்சு இருபதாயிரம் இது ஒரு அரசு நிர்வாகத்துக்கு அழகா உடஞ்சிருக்கு ஒவ்வொருத்தனும் அடிப்பட சாகரா என்ன செய்ய வேண்டும் அரசு மதுவிலக்கை நோக்கி தமிழகத்தை கொண்டு செல்ல வேண்டிய அரசு ஆயுதத்தோடு மக்களை அணுக வேண்டிய அரசு வருமானம் வருகிறது என்பதற்காக இன்னைக்கு வைத்து அதன் மூலமாக இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள எல்லா குடும்பங்களும் சீரழிந்து கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த சம்பவம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு குடும்பமும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் நீங்க சாராயம் குடித்தீங்கன்னா ஆரோக்கிய பணம் என்று நிரூபிப்பதற்கு எந்த தயாரா இருக்கிறார்கள் சாராயம் குடித்தால் அவர்களுக்கு கூட குற்றநோய் வருகிறது அவருடைய ஒட்டுமொத்த அங்கமும் சிரித்து போகிறது ஈரல் அழுகி போகிறது இறந்து போகிறார்கள் இப்படி இருக்கின்ற போது அரசு பூரண மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் மீடியாக்களையும் அரசு நிர்வாகத்தையும் அது உழுக்குகின்ற வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை ஒரு தீக்குறையாக எடுத்து இதை ஒரு காட்டுத்தீயாக மாற்றி மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தமிழகம் என்பது பூரண மதுவிலக்கை செல்வதற்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஒரு விதையாக இருக்கும் எதற்கு இந்த அரசு நிர்வாகம் இது நடக்கிறது சாதாரண பாபர மக்களுக்கும் தெரிகிறது அரசு இயந்திரத்திற்கு கண்டிப்பாக தெரியும் இது முழுமையாக கள்ளச்சாராயம் தடை செய்யப்பட வேண்டும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் பூரண மதுவிலக்கை தமிழகம் முன்னேற வேண்டும் அதற்கு தமிழக அரசு ஆவணம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ்நாடு தௌதி ஜமாத்திற்காக மாநில செயலாளர் பொதுவாக இது இன்னைக்கு நேற்று நடக்கல சாராய கடைகளை திறந்தது டாஸ்மாக எம்ஜிஆர் காலத்தில் இருந்து அம்மையா ஜெயலலிதா காலத்தில் இருந்து ஓபிஎஸ் காலத்திலிருந்து ஸ்டாலின் காலம் வரைக்கும் தொடர்கிறது கள்ளச்சாராய மரணம் இன்னைக்கு புதுசு கிடையாது ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் இதுல யாருமே விதிவிலக்கு கிடையாது எல்லா ஆட்சியாளர்களும் வருமானம் வருகிறது என்பதற்காக அரச டாஸ்மாக் கடையை திறக்கணும் சிந்தனையில் இருக்கிறார் ஒட்டுமொத்த அரசுமே இதிலிருந்து மாற்று சிந்தனைக்கு வரணும் மாற்று கொள்கைக்கு வரணும் இந்த நாட்டு மக்கள் இருக்கணும் ஒவ்வொரு வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடும் திறந்து வைக்கிறார்கள் இது மட்டங்களை எல்லா ஆட்சியாளர்களும் உடனடியாக இருக்கிறார்கள் இது முழுமையாக ஒடுக்கப்படும் இந்த நேரத்தில் நாங்கள் அரசியல் பேச வரல மக்கள் நல்லா இருக்க தமிழக மக்கள் குடிபோதை இல்லாமல் நிம்மதியாக போய் அந்த மருத்துவமனையில வரக்கூடிய பாடு இல்லாமல் நோக்கம் அரசியல் நீங்க நீங்க உங்க காலத்துலதான் ஒவ்வொரு காலத்திலும் பெரிய டேட்டா இருக்கு எல்லா காலத்திலும் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து எடப்பாடி காலத்திலிருந்து இந்த மரணங்கள் குறைந்ததில்லை கள்ளச்சார ஒழிக்கப்படவில்லை இதுதான் இது ஒழிக்கப்படும் எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் கொண்டு இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்